வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சரமான பிரச்சனைகள் சாதாரணமாக முடிஞ்சு போயிட்டு என்னடா இது இப்படி சப்பையா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசு நமக்கு வலிக்கிற மாதிரி நம்ம இலக்கியா ஒரு பதிலடியை கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ச்சே, என்னடா அந்த இலக்கியா இப்படி இருக்காளே, இப்படியே இருந்தால் அந்த அஞ்சலி எப்போ திருந்துறது, அஞ்சலி வாழ்க்கையில திருந்துவாளா? இப்போ செகண்ட் சென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த அஞ்சலி என்ன பண்ணுவா சொல்லிட்டு தெரியுமா? கரெக்டாக போயிட்டு ரூம்ல உட்காந்து அந்த இலக்கியாவை எப்படி கொல்றது, அப்போ என்னை அசிங்கப்படுத்திட்டாப்பா, என்ன அவ காலில் விழுந்து கெஞ்ச வச்சுட்டாப்பா, அவளை சும்மா விடக்கூடாது, இது எவ்வளோ ஏதானும் ஒன்று பண்ணணுமா, ஆமா இல்லை அஞ்சலி, ஆமா அவளை எதானோ ஒன்று பண்ணணும், நீ தான் எதானோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் சரி ஓகேப்பா, சரி இது ஒரு பக்கம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அவளை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. நான் தான் அப்பயே சொன்னேன்ல, இது ஒரு வீணா போன தண்டங்க. இது என்ன யோசிக்க சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கையில நாம எப்படியாவது அடுத்தவங்களை எப்படி தீர்த்து காட்டுறது, அடுத்தவங்க கிட்ட இருந்து எப்படி எல்லாத்தையும் புடுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிப்பாளே தவிர மற்றபடி ஐயோ அவ பாவம் நமக்காக இலக்கியா எல்லாத்தையும் விட்டு கொடுத்து நமக்காக அந்த பிரச்சனையை ஈஸியாக முடிச்சு வச்சுட்டா நம்மளை காட்டியும் கொடுக்கலையே, நாம போய் அவளுக்கு தப்பு செஞ்சுட்டோம்லே, நாம போய் அவளுக்கு தப்பா நினைச்சிட்டோம்லே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு மனசை வருந்தான்னு சொல்லிட்டு சத்தியமா யாரும் நம்பிடாதீங்க, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, கனவுல கூட அது நடக்காது அப்படின்ற கதையாக தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு வந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து மாசம் மரணம் டப்பு தரணும்னு ஒரு பாட்டை போடுறாங்க. என்னடா இது நம்ம அஞ்சலியாது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் ஷாக்காக இருக்கு. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்களா, அவர் தானே சொல்லவே தேவையில்லைங்க. சும்மாவே அவன் ஒரு பக்கம் அறுப்பு கேஸு, இப்போ சொல்லவா வேணும், செம்ம அறுப்பு கேஸ் ஆகிறோம். ஒரு பக்கம் டென்ஷன் அதிகமாக பண்ணிட்டே இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதெல்லாம் போய் முடிய போகுதுன்னு நம்மளுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் டென்ஷனை ஒரு பக்கம் பண்ணிட்டே இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் டென்ஷன் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்களா, அவ இருந்து நான் வேற லெவலில் தரமான செய்கைகள் 4 செய்ய போறாங்க. என்ன ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்ககிட்ட போயிட்டு சண்டை போட போறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சும்மாவே இருக்கிறதுக்கு ரொம்ப இதாக இருக்குல்ல, அதனால போய் எஸ்எஸ்கே வந்து பைரவி கிட்ட, ஏய் பைரவி இதை பார்த்துக்க, இதோட உன் ஆட்டத்தை நிறுத்திக்கோ, உன் பையனுக்கு இனிமேல் என்னால் தான் ஆப்பு, அவன் தேவையில்லாமல் என் விஷயத்தில் எல்லாத்துலையும் தலையிட்டு நிற்கிறான், அவனை நான் சும்மா விட மாட்டேன், எதனா ஒன்று பண்ணியே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் வேணாம் வேணாம் சொன்னால் புரிஞ்சுக்கோ, எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுற, வேணாம் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இல்லை என்னால் முடியாது, என்னால் அப்படி இருக்க முடியாது, அவன் என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. இது இப்படி ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருந்தாலும் இது எப்படியான தடுத்து நிறுத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு பைரவி யோசிப்பான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த இலக்கியாவை என்ன வேணாலும் பண்ணிக்கோ, கௌதம் என்ன பண்ணாதான்னு சொல்லிட்டு சொல்ல, சரி ஓகே இந்த ஒரு வார்த்தை போதும், இலக்கியாவை பண்ணுறது நீ கூட்டு சரியா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்க நானு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஆல்ரெடி கௌதம் அதனால தான் பிரிஞ்சு போனோம், இன்னும் பிரிஞ்சு போயிடுவானே அதுக்கப்புறம் யோசிக்கிறா. சரி ஓகே அந்த இலக்கியா இருந்தா தானே அவளை ஒரே அடி இல்லாம பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நான் கூட்டுல கை கோக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்லி முடிக்கிறதுக்கு கை கோக்குறான். அடாப்பாவி இவ யார் சாமி, இவ எப்படியான ஒன்று இலக்கியா கதையை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இலக்கியா எப்பவுமே நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோட தான் இவ சுத்தின்னு இருக்கா. இவ்வளோ மாதிரி ஆள் அந்த வீட்டை விட்டு துரத்துனவே எல்லா பிரச்சனையும் ஒரு பக்கம் சுமூகமாக முடிஞ்சிடும். ஆனால் இதெல்லாம் எப்போ முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் கருத்து கண்டிப்பாக சொல்ல முடியாது. பார்ப்போம், எல்லாத்துக்கும் ஒரு முடிவு ஒரு எல்லைன்னு ஒன்று இருக்குல்ல, அது எல்லாமே ஒரு பக்கம் தீர்வுக்கு வரும்னு சொல்லிட்டு நானும் நம்புறேன், நீங்களும் நம்புங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.